ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் G.உசிலம்பட்டியில் இருக்கிற ஒரு விவசாய நிலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. மொத்தமாக தான் தருவாங்க. இந்த இடத்துல பாதி வெங்காயம் போட்டிருக்காங்க, பாதி இடம் எம்டி லேண்டாக இருக்குது. ரெண்டு போர் இருக்குது. சர்வீஸ் வந்து ரெண்டு பேருக்கு கூட்டு சர்வீஸாக இருக்குது. நம்ம வேணும்னா சேஞ்ச் ஓவர் போட்டுக்கலாம். போர் வந்து நம்ம நிலத்துல தான் இருக்குது. வடக்க பார்த்த சொத்தாக இருக்குது. சுத்தமான செம்மண் நிலமாக இருக்குது. அண்ட் ஊருக்கும் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல நிலமாக இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல மாங்கண்டு, முருங்கை அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் விவசாயமும் பண்ணிக்கலாம். ரேட்டும் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் சொல்கிறாங்க. மொத்தமாக பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. உடனே பத்திரமும் போட்டுக்கலாம். இடத்த நேரில் வந்து பாருங்கள். உடனே பத்திரம் போடுறவங்களுக்கு இதே ரேட்டில் தராங்க. பாத வசதி, தனி பாத வசதி இருக்குது. மண் பாத வசதி, டிராக்டர் போகிற மாதிரி இருக்குது. ஸோ நல்ல நிலமாக இருக்குது. இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பருக்கு கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.